நான் இப்போ வந்து வடிவேல் அண்ணன் வீட்டுக்காக வந்திருக்கேன் பார்த்துருங்க. நானும் வீடியோ எல்லாம் நிறைய போட்டிருந்தேன். நீங்கள் யாருமே எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. பாவம் அந்த காலை பார்க்காதுங்க. காலெல்லாம் ஆறிடுச்சு, புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. இந்த வாடகை வீட்டுக்கு தான் வந்திருக்கேன் பாருங்க. இப்போ தான் வந்தேன். என்ன இருக்காங்கல்ல, இந்த அண்ணன் தான் இருக்காங்க. இந்த அண்ணன் தான் அவர் வந்து பேசினா எல்லாரும் வந்து வேண்டாம்க்கா, இனிமேல் வேண்டாம் சார், நீங்கள் இதை பண்ணாண்டாம், எனக்கு நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணாண்டாம், நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படி உதவி யாராவது செய்தாங்கன்னா செய்துட்டு போட்டு, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், எல்லா வீடியோவுக்கும் 25 லைக்காவது வந்துச்சு. ஆனால் இந்த வீடியோவுக்கு வெறும் 7 பேர் 6 பேர் இப்படி தான் பார்த்துருக்குது. ஏன் இவங்க மனுஷன் இல்லையா? நீங்கள் இவங்களுக்கும் ஒரு இது பண்ணக்கூடாதா? பார்த்தீங்களா அவங்க இருக்கக்கூடிய இடத்த பாருங்க. ஒரு எதுக்குமே ஒரு வசதி இல்லாமல் ஒரு பாய், ஒரு பெட்ஷீட்டு, அந்த ஃபேன் பாருங்க, ஓடாத ஃபேன் அது ஓடிட்டு இருக்குது. நம்ம என்ன செய்ய முடியும்? இங்கே இருங்க, சீலிங்கை பாருங்க. சீலிங் ஃபேனு போடுறதுக்கு வசதி இல்லாமல். நீங்கள் தான் காலை பார்த்தா பயிறுது எல்லாம், அதனால் இன்றைக்கி காலையே காட்டலை. பார்த்தீங்களா, வீடியோ பேசக்கூட அந்த அண்ணன் செய்யலை. சரியா, எல்லாரும் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணுங்க. நீங்கள் 10 ரூபா உதவாட்டாலும் பிரச்சனை இல்லை, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஒன்றுமே நீங்கள் பண்ணுங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சுன்னா நானே அந்த அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நீங்கள் யாருமே ஒரு ஹெல்ப் பண்ணாண்டாம், சரிங்களா? ஏதாவது நீங்கள் சொல்லணுன்னா நான் முதல்ல உள்ள நம்பரு, அவருக்கு நம்பரே கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த அண்ணன்டே பேசிக்கலாம். அதெல்லாம் ஆப்ரேஷன் முடிஞ்சு எத்தனை மாதம், 6 மாதம் ஆயிடுச்சு. இப்போ புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காரு. கவர்மெண்ட்டில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போவும் அவரை வந்து எல்லாம் கேட்டிருக்காங்க. இந்த இலவச வீட்டுக்கெல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. அப்படி ஏதாவது ஒரு வசதி வந்துன்னா அவங்களும் அவங்க அக்காவும் வந்து அந்த மாதிரி வீட்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கூட இதை பார்க்க முடிஞ்சவங்க பாருங்கள். பார்த்து அவங்களால ஒரு வீடு உதவியோ கவர்மெண்ட்டில் அதெல்லாம் பண்ணலாம். எவ்வளோ ஜாதிகளை பார்த்தோன்னா எஸ்சிக்கு தான் கொடுப்பேன், அந்த ஜாதிக்கு தான் கொடுப்பேன்னு இல்லை. அவங்களும் ஒரு மனுஷ ஜென்மங்கள் தான், அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். சரியா? நான் பெரிய மும்பரத்தில் ஆகலை, எனக்கு வந்து 500 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து நான் அந்த வீடியோவை நான் இப்போ போட்டிருக்கேன். நான் இன்னைக்கு பார்க்க வரலான்னு தான் வந்தேன். நம்மளால் முடிஞ்ச உதவிகளாக சொல்லக்கூடாது, இவ்வளோ தான் செய்வேன் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. எல்லாம் வந்து நான் இதை வாங்கி கொடுத்துருக்கேன், அதை வாங்கி கொடுத்துருக்கேன், என்ன பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை சொல்லலைங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை மட்டும் செய்யுங்க, சரிங்களா? இப்படி பாவப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. இதையும் கூட மாவட்ட கலெக்டர் பார்க்கலாம், மந்திரி பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். பார்த்து பாவம் காலு கை முடியாமல் இருக்காங்களே, இவங்களுக்கு ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்களே, இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பென்ஷனை வச்சு இதை வச்சு இவங்க பண்ண முடியுமா அப்படின்னு உள்ள இதெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து அப்படி தான் அவங்க வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு இலவச வீட்டுக்கு கூட நீங்கள் இது பண்ணலாம். அவங்க இந்து நாடார் தான்.
புரியுதா? எஸ்சி எல்லாம் இல்லை. எஸ்சிகளுக்கு தான் இப்போ முன்னுரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மக்களும் மக்கள் தான். இவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்புகளை பண்ணுங்க மக்களை, சரிங்களா? சரி, நான் இனி கிளம்பணும். நான் இவங்களை பார்க்கலான்னு வந்தேன், பார்த்துட்டேன். சரியா? சரி, நான் கிளம்புறேன். Okay friends.